Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா சொன்னதை கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க காவேரி. விஜயை வந்து நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இவ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மூட் அவுட் ஆயிருக்கா. விஜய் ஏதாவது வெண்ணிலாவை பற்றி பேசினானா இல்லையா, இல்லை இவளாவே வந்து வெண்ணிலா வந்துட்டா நம்ம வாழ்க்கை என்ன ஆயிடுமோ நினச்சி இப்படியெல்லாம் பயந்துட்டு இருக்காளா, ஒன்றுமே புரியலையே. நம்ம விஜய்க்கு முதல்ல கால் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தாத்தா விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. காவேரி ஆஃபீஸ்க்கு வரல தாத்தா, அவளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவள் வீட்டில் இருக்காளன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி ரொம்பவே மூட் அவுட்டாக வந்திருக்கா, நீ அவளை ஏதாவது ஹர்ட் பண்ணியான்றாங்க. என்ன தாத்தா ஏன் இப்படி பேசுறீங்க, பழைய விஜய் இருந்திருந்தா கேட்டிருந்தா கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லியிருப்பேனோ என்னவோ, காவேரியை நான் போய் ஹர்ட் பண்ணுவேனா, என்ன தாத்தா இதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லப்பா அவ ரொம்பவே வருத்தமாக வந்தா, அவ எப்பவுமே கேட்டதில்லை, அந்த கேள்வியெல்லாம் இக்கிட்ட கேட்குறான்றாங்க. என்ன தாத்தா சொல்றீங்க? ஆமாப்பா, அவ வந்து என்ன கேட்டா தெரியுமா, ஒரு வேளை விஜயோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுப்பாங்க, ஒரு வேளை நானா வெண்ணிலாவான்னு வரும்போது விஜய் என்ன முடிவு எடுப்பாருன்னு நல்லா சொல்லி என்கிட்ட கேட்குறா, இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா தாத்தா சொல்ல உடனே விஜய் வந்து இல்ல அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சு தாத்தா, நான் ஈவினிங் வந்து சின்னதா ஒரு மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் காவேரி கிட்ட ஈவினிங் வந்து பேசுறேன், நீங்க வரி பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து போனை வச்சுட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. விஜய் உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.